ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய ரொட்டீன் தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெருசாக ரெசிபியெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் பிளான் பண்ணதே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருந்துச்சு. அதனால் சரி சிம்பிளாக ஒரு vlog வந்து ஷேர் பண்ணலாம், கொஞ்சம் க்ளீனிங்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு vlog start பண்ணதும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பூண்டு கொஞ்சம் நிறையா உரிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால் பூண்டு வந்து நல்லா அந்த பல்லு பல்லாக எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு போகிறேன். ஒரு 1 மணி நேரம் ஊறுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து நம்ம அதுக்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. டக்குன்னு உரிச்சு வச்சிடலாம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி பூண்டு உரிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அது மாதிரி பண்ணும்போது பூண்டு வந்து சீக்கிரம் ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆகிடும். ஸோ நார்மல் வாட்டரில் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் நல்லா உரிச்சதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் கூட வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. துணியெல்லாம் வந்து துவைக்கவும் முடியல, காய வைக்கவும் முடியல. லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம போயிட்டு துணி போடும்போது திரும்ப மழை வந்துடுது. அதனாலே வந்து தம்பியோட துணி மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் உள்ளே போட்டிருந்தேன். 2 நாளாக வெளியிலே தான் கிடந்துச்சு. நானும் வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஒன்றும் அடிக்கிற மாதிரி இல்லை. அப்புறமா எடுத்துகிட்டு வந்து சரி கொஞ்சம் உள்ளே போடலாம் ஃபேனில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அவன் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமே வந்து சரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து அந்த ட்ரௌசரும் ஒரு மாதிரி மேலே போடுற அந்த டாப் மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டும் போட்டு விட்டுருந்தேன். அது பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அது போட்டதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உடனே சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதையே சொல்லிட்டு இருந்தான். எதனாலன்னு தெரில, அந்த கலர் வந்து அவனுக்கு சாமி மாதிரி இருந்துச்சான். உடனே சாமி சாமின்னு சொல்லிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கூட ஆனால் போட்டுல, உடனே வந்து அதை மாற்று, அது ஒரு மாதிரி கழுத்துக்கிட்டு அந்த காலர் எனக்கு குத்துது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்புறம் திரும்ப வேற சேஞ்ச் பண்ணி விட்டேன்.
இன்றைக்கி டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதுவே நான் வந்து ஊற வச்சுருந்தேன். பூண்டு உரிக்கிறதுக்கு ஊற வைக்கும்போது அதையும் ஊற வச்சுருந்தேன். பட் சடனாக பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கும், அதனால் சரி இன்னொன்று வேலை வேறு நடந்துட்டு இருந்துச்சு. ப்ளம்பிங் வேலை வந்து கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த சைட்லலாம். அதனால் அது கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கிற மாதிரி செட் ஆகாது அப்படின்றதுனால டக்குன்னு வந்து இட்லியும் நல்ல கார சட்னி வந்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிறது தான், பொதுவாகவே கிச்சனில் வந்து நம்ம வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா லைட்டாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் சமைச்சது எல்லா பாத்திரமும் போட்டது போட்டபடியே இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாத்திரம் எடுத்து போட்டு விளக்குவோம். அந்த இடத்துல வந்து ப்ளம்பிங் ஒர்க் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப நச நசன்னு இருந்துச்சு. அதனால வந்து பாத்திரம் எல்லாமே வந்து எடுத்து போட்டு விளக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் சிங்கில் விளக்கிட்டு அப்படியே வச்சுருந்தோம். அதனால எல்லாமே வந்து அந்த கவுண்டர் டாப் மேலேயே தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எந்த ஒரு பாத்திரத்தையும் வந்து மாற்றவே இல்லை, அப்படியே வச்சுருந்தோம். அதனால் இப்போ லைட்டாக வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஓரளவுக்கு வந்து நான் தொடச்சி விட்டுட்ருக்கேன். கிச்சன் ஓரளவுக்கு லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த பூண்டெல்லாம் உரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்ம உரிக்கிறதுக்கு. நம்ம ரொம்ப வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. லைட்டாக வந்து கத்தியால் அந்த இடத்த இது பண்ணிங்கன்னா அந்த தோல் வந்து நல்லாவே வந்துடும். நம்ம நார்மலாக வந்து பூண்டு உரிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கை வலிக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மெயினாக இன்றைக்கி எதுக்கு பூண்டு உரிக்க தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூண்டு பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் வந்து அப்படியே வேலையாகவே இருந்ததில் சரி போ வேண்டாம் நாளைக்கு குடிச்சிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு வந்து டீ போட்டுட்டு இருந்தேன். என்னடா இந்த நேரத்தில் வந்து டீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்க வேணாம். வேலை பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு வழியாக கொஞ்சம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு போயிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால சரி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இஞ்சி டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டீ போட்டுட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு வந்து ஈசல் நிறையா வந்து பறக்க ஆரம்பிச்சது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் போயிட்டு சரி அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த லைட்டை சுற்றி அழகாக பறந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர்லாம் நிறையா வந்து கிராஸ் ஆகுது. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அதை வந்து சும்மா நான் வந்து வீடியோ எடுத்தேன்.
இப்போ கையோடு நம்ம வந்து டின்னர் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி பூரி செய்யலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் சரி வேண்டாம், காலையில் பண்ணிக்கலாம், இப்போ வந்து மாவு இருக்கிறதுனால இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இட்லி தான் ஊற்றுறேன். இட்லி ஊற்றிட்டு நல்லா காரமாக வந்து கார சட்னி ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து இட்லி தோசை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, எனக்கெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நல்லா காரமான சட்னிக்கு நல்லா சுட சுட ஒரு 4 இட்லினாலும் நான் சூப்பராகவே சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் இப்போ வந்து பண்ண போகிறேன். இந்த சட்னி வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு 5 கூட இல்லை 7 மிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் இல்லை, கலர் மட்டும் தான் கொடுத்துச்சு. அப்புறம் வந்து ஒரு 5-6 பூண்டு பல் வந்து நான் உரித்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி, குட்டி குட்டியாக 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஒருத்தவங்க பண்ணுறது ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் போயிடும். கரெக்டான டேஸ்ட் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எப்போவுமே வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் மாறிடுச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் போயிடும். நானுமே பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒன்று அதிகமாகவோ ஒன்று கம்மியாகவோ அந்த மாதிரி போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அப்படியே நாக்கில் எச்சி ஊறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். நல்லா சூடான இட்லிக்கு சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து உப்பு போடவே மாட்டோம். உப்பு போடாமல் கரைச்சிட்டு ஃபுல்லாக மாவை கரைச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து நம்ம யூஸ் பண்ண மாவு இருக்கும் இல்லையா, புளிச்ச மாவு, அந்த மாவு கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருப்போம் ஒரு சின்ன கப்பில். அதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் மாவை தனியாக எடுத்துட்டு அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். அதை வந்து புளிக்க வச்சு அப்படி யூஸ் பண்ணிப்போம். பேலன்ஸ் இருக்க மாவு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உப்பே போடாமல் ஒரு 2-3 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது 1 வீக் மேலேயே நமக்கு வந்து மாவு புளிக்காமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். டின்னர்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தம்பிக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அவன் டைரியில் இன்றைக்கி என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து என்னைக்காவது அவன் நல்ல மூடில் இருந்தான் அப்படின்னா வாம்மா படிக்கலாம் படிக்கலாம்னு சொல்லி கேட்பான். அதுவே வந்து அவனுக்கு என்னைக்காவது கிறுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக புக்கே எடுக்க மாட்டான். பேக் ஒரு மூலைக்கு பறக்கும், பேக்கில் இருக்க புக்கு ஒரு மூலைக்கு பறக்கும். அப்படிதான் வந்து பண்ணுவான். என்னைக்கெல்லாம் அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறானோ அன்னைக்கெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். சரி இன்னைக்கு தான் அவன் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறான், சரி நம்ம சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருவேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். இதோ இன்னைக்கு கூட பாருங்களேன், காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சா, இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான்.
எவ்வளோதான் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. அதனாலே வந்து அடி வாங்கி வாங்கி சண்டி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் ஆயிடும் போல இருக்கு. அதனால ஒரு சில டைம் சரி போ, அவன் என்ன பண்ண போறான், படிக்கிறப்ப படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுடுறது. ஒரு சில டைம் வந்து போகிறதுக்கு அவனுக்கு பிடிக்கல போல இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கெமிக்கல் பீலிங் பற்றி கேட்டிருந்தீங்க. நான் வந்து டெர்மாகோவில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து salicylic acid, mandelic acid, lactic acid, அப்புறம் வந்து இன்னொரு ஆசிட் ஏதோ ஒன்று இருக்குமே, கிளைகாலிக் ஆசிட். இது 4மே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து மோஸ்ட்லி வந்து ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே செட் ஆகும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மார்க் இருக்குது, ஆக்னி இருக்குது அப்படிங்கிறப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம கொஞ்சமாக இதை வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.